ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சட்னி ஒன்று செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து இப்போ வந்து வாழைப்பூ எடுத்திங்கன்னா, நம்ம பெரிய வாழைப்பூ வாங்கினோம்னா பாதி செய்துட்டு பாதி வந்து எடுத்து வைப்போம். அதை வந்து மறுபடியும் கூட்டு செய்கிறதா இருந்தால் கொஞ்சமாக இருக்கும் குவான்டிட்டி. அதே மாதிரி இலமாவும் இருக்கும், உள் பக்கம் லேயர் வந்து ரொம்ப இலமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து யூஸ்ஃபுல்லாக ஒரு ஐடியா சொல்கிறேன். இப்போ நான் இதை வந்து க்ளீன் பண்ணி எல்லா பூவும் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இது வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும் பார்த்திங்கன்னா, பாருங்கள் உள்ள இதில் வந்து நரம்புலாம் இருக்காது, நம்ம எடுக்க தேவையில்லை, அப்படியே பயன்படுத்தலாம். உள்பக்கம் வந்து நரம்பு இருக்காது, அதனால் இதை வந்து அப்படியே வந்து நான் வந்து ஒரு கொத்து எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. ஒரு சட்னி பண்ணிடலாம். அடுத்து காராமணி பயிர் வகைங்க வந்து சுண்டல் மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி சட்னியும் செய்யலாங்க. இன்றைக்கி நான் ஒரு ஒரு பயிராக வந்து எப்படிலாம் சட்னி செய்யலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து நான் இன்றைக்கி வந்து காராமணி பயிர் எடுத்திருக்கேங்க. வெள்ளை காராமணி, சிவப்பு காராமணி ரெண்டுமே வந்து பயன்படுத்தலாம். இது வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதுவும் எடுத்திருக்கேன், அதையும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழைப்பூ வந்து இப்போ அதாவது க்ளீன் பண்ண உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. தண்ணியிலலாம் போட்டுலாம் வைக்க தேவையில்லை. அப்படியே வந்து உள்ளேருந்து நல்லா முன்னையே வந்து சுத்தமாக கழுவிட்டு க்ளீன் பண்ண உடனே செய்யறதுக்கு வச்சுருங்க. எடுத்து தண்ணியிலலாம் போட்டு ரொம்ப நேரம்லாம் வந்து நிறம் மாறுற அளவுக்கு செய்யாதீங்க. காஞ்ச மிளகா வந்து ஒரு 6 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். தேங்காய் சில்லு 2, இது ஆப்ஷனல் தான், தேங்காய் சில்லு இல்லாமல் செய்யலாம். நான் 2 சில்லு தான் மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கொட்டை புளி, அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த காஞ்ச மிளகாவை போட்டுங்க, இந்த காராமணியை போட்டுங்க. இது நல்லா வறுப்படட்டும். அடுத்து இந்த ஆயில்லையே கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுங்க. பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். காராமணி ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து சவுந்தா மாதிரி வந்துடுங்க. ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. வேர்க்கடலை வறுக்கிற டைமிங் தான். இதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிடுங்க. அப்படியே லைட்டாக வதங்கட்டும். லைட்டாக வந்து கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இப்போ இந்த வந்து பூவை போட்டுடலாம். இதுலேயே இதையும் சேர்த்து வதக்கிடலாம். பார்க்க தாங்க அதிகமாக இருக்கும், வதக்கணுன்னா கொஞ்சமாக ஆகிடும். நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க.
தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். அப்படியே வந்து தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே அந்த அனல்லையே வந்து லைட்டாக வதங்கட்டும். ரொம்ப ஓவர் ஐயில் வச்சுட்டு வதக்கி கருக விட்றாதீங்க. சட்னி தான் பண்ண போகிறோம். அதிகமாக வதக்கும் போது மருத்துவ குணம் போயிடும். அதனால் வந்து அந்த துவர்ப்பு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த தேங்காய், இந்த பயிறு இதெல்லாம் சேர்க்கும்போது அந்த துவர்ப்பு இது வந்து பூ இதில் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இது நம்ம வந்து வெங்காய சட்னின்னு சொல்லி கொடுத்துடலாம். இதில் வந்து எல்லாத்த விட பூ தான் அதிகமாக இருக்குது. ஆனால் வாழைப்பூன்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோதான், நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்படியே லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இதுலேயே இந்த புளியையும் போட்டுக்கலாம், தேங்காவையும் போட்டுக்குவோம். அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் மாதிரி வருங்க. சும்மா வந்து ஒரு 2 நிமிஷம் அதோடு சேர்ந்து வேணால் இப்போ இறக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் அதுவும் சேர்ந்து வதக்கட்டும். இப்போ இந்த சட்னி மீந்துச்சுனாலும் நம்ம வந்து சாயந்தரம் வந்து வெறும் வச்சு சாப்பிட்லாம். கெடவே கெடாது, அப்படியே இருக்கும். கட்டியாக துவையலாகவும் பண்ணி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு வந்து கூட்டாக வச்சுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, நல்லாவே வதங்கிருச்சு. அதிகபட்சம் வந்து 3 நிமிஷத்தில் வதங்கிடும். பாருங்க, இப்போ எடுத்து நம்ம வந்து இப்படி கட் பண்ணோம்னா அவ்வளோதான், பிஞ்சிருச்சு. இதுதான் டைமிங்கு. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துப்போம். இந்த சூட்லேயே வந்து இதுவும் சேர்ந்து லைட்டாக வதங்கட்டும். கொத்தமல்லி இருக்க போட்டு அடுப்பு எரியும் போது போடாதீங்க. ஆஃப் பண்ண பிறகு இப்படி போட்டு இந்த சூட்லேயே அதுவும் ஃப்ளேவர் நல்லாவே இறங்கும். இப்போ இதை நல்லா ஆறட்டும். நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து இது உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கு முன்னே இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. இப்போ ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சிகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, சட்னியை நான் வந்து அரைச்சிட்டேன். நல்லா வந்து கொஞ்சம் அந்த காராமணி வந்து அங்கங்கே வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காராமணி ஃப்ளேவர் வந்து ஒரு வித்தியாசமான சட்னி டேஸ்ட்டு. இதெல்லாம் இந்த மாதிரி சட்னி நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இவ்வளோ நாள் வந்து நம்ம இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிச்சா பார்ப்போம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து போட்டுடலாம்.
சும்மா கொஞ்சமாக ஆயில் ஊற்றுங்க. ஏற்கனவே வதக்கின ஆயில் நிறையவே இருக்குது அதில். அவ்வளோதாங்க, தாளிப்பு போட்டாச்சு. இந்த சட்னி கட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த ஜார் கழுவி கூட யூஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம். ஆனால் இது சாதத்துக்கும் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வாழைப்பூ கலந்துருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாது. நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பூ செஞ்சுட்டு உள்பகுதி வந்து இது எதுக்கு உள்ளே வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வைப்பீங்க. அதை வந்து நீங்கள் மறுநாள் காலையில் சட்னி கூட செஞ்சிடலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். அதேமாதிரி வாழைப்பூவில் வந்து துவர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. குடல் புண்ணெல்லாம் ஆற்றும். நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நான் இது வாழைப்பூவில் என்னெல்லாம் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஷார்ட்டில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.